இன்று காலையில் ஒரு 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 பேச்சு ஒன்று கேட்டிருந்தேன். சரியாக அது அது தலைப்பு நான் உள்வாங்கவில்லை. அந்த விடயம் எனக்கு பிடித்து கொண்டது. நகர வாழ்க்கையில் ஆப்பட்டிருக்கும் மக்கள் அல்ல மனிதர்கள் என்ற மாதிரி எனக்கு புரிந்து கொண்டு நான் புரிந்து கொண்டேன். அது வந்து ஒரு வீட்டுல ஒரு அம்மா அப்பா ஒரு குடும்பமா வாழ்ற வீட்டுல ஒரு எலி ஒன்று வாழ்ந்து கொண்டு வந்திருக்கு. அந்த எலிக்கு நல்லது எது கெட்டது தெரியாதாம். அவ அந்த பட்டுப்புடவை எல்லாத்தையும் கிழிச்சிடுமாம். அதே நேரம் அந்த எது நல்ல துணிகளை கிழிக்கணும், கெட்ட துணியை கிழிக்க கிழிக்கக்கூடாது, கலை அதனால கழிக்கக்கூடாதுன்றதுக்கு தெரியாதாம். அப்ப இந்த எலி போய் எல்லா துணியையும் கிழிச்சு போடுமா, அந்த பட்டு சாரியை கிழிச்சிட்டு. அப்ப அவருடைய கணவர் நினைச்சாராம், இந்த எலியை எப்படியாவது பொறி வச்சு பிடிக்க வேணும் என்றதுக்கு ஒரு கதை மாதிரி சொல்லியிருந்தார், எப்படி இந்த மனிதர்கள் நகர வாழ்க்கையில் ஆப்பிட்டிருக்கிறார்கள் என்று. அப்ப அந்த பொறி வைக்க வேண்டிய ஒரு பொறி ஒன்றை வேண்டிட்டு வந்துட்டு அந்த பொறி வைக்கிறதுக்காக வேண்டி அந்த எலி அகப்பட வேணும் என்று சொன்னால் அந்த எண் எண்ணெய் பண்டங்கள்லாம் அந்த எலிக்கு பிடிக்கும். அப்ப எண்ணெய் பண்டங்களை தேடி திரிகிறார். வீட்டுல ஒன்றும் இல்லை, அது செய்ய செய்யறது இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமாய் வாழ்றவர்கள், எண்ணெய் உணவை சாப்பிட்றதில்லை. அப்ப பக்கத்து கடையில போயிட்டு கேட்கிறார், ஒரு வடை ஒன்று தாங்கோ எனக்குன்னு. அவர் அந்த கடைக்காரர் சொல்றாராம், நான் வடை இன்றைக்கு சுட மாட்டேன், இப்ப பஜ்ஜி தான் செய்கிறேன், அதான் இருக்கு. ஆனா பஜ்ஜி தான் எனக்கு பிடிக்காது, வடை தான் பிடிக்கும் என்று சொன்னேன்னா, கொஞ்சம் நில்லுங்கோ, நான் உங்களுக்கு வடை போட்டு தரேன்னு ஒரு வடையையும் கொடுத்து வர்றேன். அந்த வடையை கொண்டு வந்து அந்த எலிப்பொறியில வைக்கிறாராம் அந்த அந்த மனிதர். அவர் கொண்டு வந்து எல்லாம் அதுக்குள்ள வச்சுட்டு இரவு நித்திரையா போயிட்டோம். அந்த வெளிப்பொறியில வைக்கே வச்சுட்டு நித்திரையாகும் போதே அவன் மனைவிக்கு தெரிஞ்சிட்டுது, இவர் பக்கத்து கடையில தான் வேண்டி கொண்டு வந்து அந்த வடையண்டு. அவ பேசுற வார்த்தைகள் காது கொடுத்து கேட்க முடியாதாம். அப்படி துரித உணவு கடைகளை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கிற அம்மா, அதுவும் அந்த கடையில வேண்டி சாப்பிட்டா அவளை ஆபத்துண்டு ஆஹ் உம் தெரிஞ்ச அம்மா அப்படி அத்தனை வார்த்தைகளால ஆஹ் பேசிட்டு இருந்திருக்கிறா. ஆனா விடியெழும்பி பார்த்தா அந்த எலி வந்து அந்த பொறிக்குள்ள பிடிபட்டு இருந்துச்சாம். அந்த பிடிபட்டு இருந்ததுன்னா இவர் அந்த பிடிச்ச எலிய கொண்டு போய் வெளியில கொண்டே விட்டுடுவோம், ஏன் இதன் வாழ்ந்து வெளியில கொண்டே விடைக்குள்ள அந்த அந்த எலிய சின்ன ப பிள்ளைங்க சின்ன சிறுவர்கள் அந்த எலியை அடிச்சு கொல்றதுக்காக விரட்டி துன்புறுத்தி அதை கொண்டுடுறாங்க. அப்ப இவர் விட்டுட்டு திரும்பி பார்க்கல அந்த எலி அந்த சிறுவர்களால இறந்து போயிருந்து அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டார், மனசால அவர் கஷ்டப்பட்டுட்டார். அப்ப தெரியாத இடத்துல கொஞ்சம் தூர ஆட்கள் இல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுருக்கலாமோ அந்த எலிய என்று நினைச்சிருக்கிறார். ஆனா கடைசியா போய் அவர் வீட்டுக்குள்ள போய் பார்த்திருந்தால் அங்கதான் அந்த நகர வாழ்க்கையில் அகப்பட்ட மனிதர்கள் என்ற தலைப்புக்கான பதில் வருது. அந்த அந்த பொறியில எலி பிடிபட்டிருந்ததே தவிர அந்த வடை உள்ளுக்க இருந்தது, அந்த வடைய எலி கடிக்க கூட இல்லையா, அந்த வடை அப்படியே இருக்கு. அப்படித்தான் நாங்கள் அகப்பட்டிருக்கிறோம் இந்த நகர வாழ்க்கை அ- அழகான ஆரோக்கியமான வாழ்க்கை என்று சொல்லி சில விடயங்கள்ல நாங்கள் இப்படித்தான் போய் அகப்பட்டு கொள்கிறோம் என்று அந்த க- கதையை முடிச்சிருந்தேன். அப்போ அவருக்கு இன்னும் கவலையா இருந்தேன்னு சொல்லி அந்த கதை முடியுது. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அதனால அது கொஞ்ச நேரம் தான் கேட்டிருந்தேன். நானும் அப்ப யோசித்தேன், நிறைய விடயங்கள்ல நாங்கள் என்ன ஏதென்று கூட பார்க்க மாட்டோம், அஹ் ஏனென்று தெரியும் விளங்கிக் கொள்ள மாட்டோம், அதுக்குள்ள போயிடுவோம், போயிட்டா பிடிபட்டுருவோம், திரும்ப வே- வேற வெளியில வேற தெரியாது. அது போலதான் நாங்க சிக்கின்ற சிக்கிக் கொள்கிறோமோ என்று நானும் சிந்தித்து கொண்டேன். அஹ் நன்றி. அதுதான் நான் இன்றைய காலையில எனக்கு மனசுக்குள்ள ஓடினா.